இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது திரைப்படங்களில் பல பேர் பல முறை பார்த்த ஒரு காட்சி. எந்த இடத்துல முருகனுடைய கதைகளை காமிக்கிறாங்க, இப்போ கந்தன் கருணை அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் ஔவை பாட்டி எங்கேயாவது சில காட்சிகளில் கட்டாயமாக வருவாங்க. அதே மாதிரி ஔவையார் படமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஔவையார் பற்றிய கதைகள், அங்கே முருகன் வருவார். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற தொடர்பை பல திரைப்படத்தில் முக்கியமான காட்சி, அதை காமிச்சு தான் ஆகணும். ஒரு இடத்துல பழம் நாவப்பழம் மரத்தில் உட்காந்துருப்பார், ஔவை பாட்டி நடந்து வருவாங்க, களைப்பாக வந்து சோர்ந்து உட்காருவாங்க. அவங்க நடந்தே போகிறவங்க எப்போதும். அவங்க மட்டும் இல்லை, அக்காலத்தில் வாகனங்கள் மிக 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 குறைவு. மன்னர் குடும்பங்கள் பெண்கள் வந்து பல்லக்கில் போவாங்க, ஆண்கள் தேரில் போவாங்க, தேரில் பல்லக்கில் அப்படி அந்த அரச வர்க்கம் போவாங்க. போர் வீரர்கள்லாம் குதிரைகளில் போவாங்க. சாதாரணமாக மக்கள் நடந்து தான் போயாகணும், வேறு வழி இல்லை. அந்த காலத்து பயண முறையே அதுதான். அப்போ ஔவை பாட்டி மிக மிக எளிமையானவங்க. என்ன இருந்தாலும் அதை வேணான்னு துறந்துட்டு எளிமையாக வாழ்ந்தவங்க. நாவுக்கு அடிமை கிடையாது அவங்க. எதுவுமே அவங்களுக்கு இந்த உணவு தான் வேணும் அந்த உணவு தான் வேணும் அப்படின்லாம் இல்லாமல் கூழுக்காக கவி பாடும், அதாவது அந்த நேரத்து பசி கொஞ்சம் நிறைஞ்சா போதும். அதுவே சொல்லுவாங்க, ஒரு கொட்டாங்கச்சி கூழ் கொடுத்தா போதும் அப்படின்வாங்க. இத்தினூண்டு அளவு அதிகம் கிடையாது. பெரிய விதவிதமான சுவைக்கேற்ற உணவை அவங்க விரும்புறதில்லை. கொஞ்சம் ஒரு வேளை பசி போக்கக்கூடிய ஒரு கூழ் அது போதும். அப்போ எல்லாரும் நடந்து போகிற மாதிரி அவ்வை போகிறாங்க. அந்த பயண களைப்பு அவ்வா அப்படின்னு ஒரு இடத்துல உட்கார்றாங்க. அவங்களுடைய மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல அந்த கல்வி செருக்கு இருந்தால் அதை அழிச்சிடணும், இது இறைவனுடைய நோக்கம். அந்த அம்மாவுக்கு இல்லை, இருக்கிற மாதிரி இருந்தால் அதை களை எடுத்துடணும், அது அவங்கள சுத்தப்படுத்துகிற நோக்கம்.
அப்போது முருகன் என்ன பண்ணுவார், நாவப்பழ மரத்தில் ஏறி உட்காந்துருப்பார். அதாவது நாவல் மரத்தில் உட்காந்துருப்பார். பழங்கள் பழுத்து குலுங்கி இருக்குது மரத்தில். ஔவை பாட்டி அது மாதிரி உட்கார்ந்த உடனே இவர் மாடு மேய்க்கிற சிறுவன் வேஷத்தில் வருவார். இவங்கெல்லாம் ஒவ்வொரு வேஷத்தில் ஒவ்வொரு திருவிளையாடலை வந்து வந்து பண்ணுவாங்க. அந்த மாடு மேய்க்கிற ஒரு சிறுவன் மாதிரி உட்காந்துருப்பார். இது திரைப்படத்தில் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு சிறுவன் உட்காந்துட்டு அங்கே மரத்தில் உட்காந்துட்டு கீழே கேட்பார், என்ன பாட்டி ரொம்ப களைப்பாக இருக்கா, நாவப்பழம் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்பார். நாவப்பழமா, சரி போடப்பா அப்படின்னா, உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? இதுதான் திருவிளையாடல். வெறுமே பழம் பறிக்கிறதாக பழம் சாப்பிட்றதாக இருந்தால் அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த கேள்வி எப்படி கேட்குறாரு, உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா பாட்டி அப்படின்னோடனே இந்த அம்மாவுக்கு புரியல. நாவப்பழத்தில் சுட்ட பழம் என்ன சுடாத பழம் என்ன தெரியல. அதனால் சரி போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுடாத பழத்தையே போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த சிறுவன் மரத்தை இப்படி வச்சு குலுக்கிற போது எங்கெங்கேயோ இருக்கிற பழங்கள் கீழே கொட்டும். தரையில் மண் தரையில் நாவப்பழம் கனிஞ்ச பழம் விழும்பொழுது அந்த பழத்தினுடைய மேல் பகுதியில் கீழே இருக்கிற மண் ஒட்டிக்குது. ஏன்னா அந்த மண் பட்ட காயத்தில் ஈரம் கசியும் பழத்தில், அந்த தோல் மென்மையாக இருக்கும், அந்த மண் ஒட்டிக்குது. அதை அப்படியே சாப்பிடாம பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு மண்ணை ஊதுறாங்க. அவங்க ஊதுறது மண் போகிறதுக்கு. அப்போ முருகன் என்ன கேட்குறாரு, சுடாத பழம்னு கேட்டால் இப்போ சுட்ட பழமா மாதிரி ரொம்ப பழம் சூடாக இருக்கா பாட்டி ஊதுறியே, சூடான பொருளை நம்ம என்ன செய்வோம், அந்த சூட்டை தணிக்கிறதுக்கே அப்படின்னு ஊதுவோம்ல. இப்போது பாட்டியை முருகன் கேட்குறாரு, என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு. அப்போ ஔவை பாட்டிக்கு ஒரு வித்தியாசமான உபதேசம் புரியுது. அதெல்லாம் புரியிறவங்க அந்த அதாவது மாணவர் எதை ஏற்றுக்குவாருன்றது குருவுக்கு தெரியும், குரு என்ன கொடுக்குறாருன்றது அதுக்குரிய சரியான மாணவருக்கு தெரியும். இப்போ இதையே நம்மளை பார்த்து இந்த கேள்வி கேட்டால் நாம் ஏதோ என்னடா போட ஏதோ ஒன்று போடுறா அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். அங்கே எப்படியெல்லாம் விளையாடல் நடக்குது பாருங்கள். அப்படியே கேட்டால் கூட நமக்கு அதனுடைய தத்துவம் புரியாது. அப்போ ஔவை பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஆஹா முருகா, அதாவது இறைவா என்ன சோதனை தம்பி, நீ உண்மையிலேயே யாருன்னு சொல்லு அப்படின்னோடனே முருகன் தான் யாருன்னு காமிக்கிறார். ஔவை விநாயக பெருமானுடைய அருளால் கிழவியானவங்க, இளம் பெண் திருமண கோலத்தில் இருக்க வேண்டிய ஒரு பெண் விநாயக பெருமானுடைய அருளால் முதுமை அடைஞ்சவங்க. ஒரே சில நொடிகளில் இளம் பெண் முதுமை அடைஞ்ச ஒரு பாட்டி அவ்வை பாட்டி. அப்பேற்பட்டவங்களுக்கு, அதாவது அந்த வயசுலேயே அவங்களுக்கு ஞானம் இருக்குது. இல்லைன்னா இந்த விளையாடல் நடக்க முடியுமா? யார் வேணாலும் போய் விநாயக பெருமான்கிட்ட விநாயக பெருமானே எனக்கு கிழவி ஆகணும்னு வேண்டிக்கிட்டா உடனே ஆயிடுவாங்களா? இல்லை, அந்த அம்மையாருக்கு அதுக்குரிய பக்குவம் இருக்குது, மனப்பக்குவம் இருக்குது. அதனால் இறைவன் அதை பண்ணி வச்சார். அப்பேற்பட்டவங்களுக்கு முருகன் ஒரு சொடக்கு வச்சார் பாருங்க. இது எல்லாமே எதுக்கு? நமக்காக. நாம் பின்னாடி வர்றவங்க இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய மனசில் கல்வி செருக்கு இருக்கக்கூடாது. செருக்கு மிக மிக சில காரணங்களால் தான் வரும். ஒன்று கல்வி செருக்கு, அடுத்தது செல்வத்தினால் ஏற்படுற செருக்கு, அடுத்தது அழகினால் ஏற்படும் செரி செருக்கு, அடுத்த இடம்தான் கடைசி இடம் குலப்பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கல்வியினால் வர்ற செருக்கும் செல்வத்தினால் வர்ற செருக்கும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். செல்வத்தினால் வர்ற செருக்கு காலங்களால் மாற்றமடையலாம். ஆனால் இந்த கல்வி செருக்கு வந்துட்டு அது இருக்க இருக்க அதிகமாகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட விஷயம் அது. அது இருக்கக்கூடாது. இறையடியார்களுக்கு அது இருக்கக்கூடாது. முத்தி நெறி வேண்டுவோருக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, செருக்கு இருக்கக்கூடாது, தான் என்ற எண்ணம், தான் புத்திசாலி அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இதுக்காக இது ஒரு திருவிளையாடல் நமக்காக. பின்னாடி வர்ற நம்மளை மாதிரி குழந்தைங்க, நம்மளை மாதிரி குழ குழந்தைங்கன்னா ஃபிசிக்கலி நான் கிழவி, ஆனால் மனசு அதாவது அறிவு அந்த வகையில் நானும் ஒரு குழந்தை தான். நிறைய விஷயங்களை இப்போ தான் நான் ஆனா ஒன்றா கற்றுக்கிற மாதிரி கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ நான் ஒரு குழந்தை தான். யார் ஒருத்தர் கற்றுக்கிறாங்களோ அவங்க குழந்தையாக மாணவர்களாக இருக்கிறதுல தவறே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் எதையோ கற்றுக்கிறோம். ஆனால் நம்ம கற்றுக்கிறோன்றத நம்ம உணரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாரும் இதை தான் செய்கிறோம். அப்போ முருகன் வந்து திருக்காட்சி கொடுத்த உடனே ஔவையும் முருகனும் பேசுகிறாங்க. முருகனுக்கு உலகத்தில் பெரியது எதுன்னு தெரியுமா தெரியாதா? அவரே முருகன், எல்லாம் தெரியும், பூரண அறிவினன். அவருக்கு தெரியாதான்னு? தெரியும். அவர் என்ன கேட்குறாரு அவ்வை பாட்டிக்கிட்ட, சரி அவ்வை பாட்டி, சரி ஏதோ இதை பண்ணு அதை பண்ணு, இந்த கேள்விக்கு பதில் சொல்லு அந்த கேள்விக்கு பதில் சொல்லுன்றாரு. நம்ம இப்போ ஒரு கேள்வி பார்க்குறோம். பெரிது, அதாவது எது பெரியது எது அப்படின்னு கேட்குறாரு. இந்த அம்மா எது பெரியதோ அதை ஒரே வார்த்தையில் ஒன் வேர்ட் ஆன்சர் சொல்ல முடியும்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பாடலாக பாடுறாங்க. இந்த பாடல் திரைப்படத்தில் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தி நமக்கு காமிக்கிறாங்க. பெரிது பெரிது புவனம் பெரிது, அதுலேயும் அந்த நடிக்கிற ஔவையார் நடிக்கிற கேபிஎஸ் கேபி சுந்தராம்பாளுடைய குரல் கணீர்னு இருக்கும், வெங்கல குரல், ஆண்மை கலந்த குரல். அந்த குரலோடு அவங்க இந்த பாட்டை பாடுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமாலோ அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனியோ கலசத்திற் பிறந்தோன், கலசமோ புவனியிற் சிறுமான், புவியோ அரவினுக்கு ஒரு தலைப்பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம், இறைவனோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு முடிப்பாங்க. பெருசு எதுன்னு கேட்டால் இவங்களுக்கு தான் பதில் தெரியும்ல, உண்மையாக எது பெருசுன்னு தெரியும். எடுத்த உடனே தொண்டர் தம் பெருமை தான் பெருசு அப்படின்னு அவங்க சொல்லி இருந்தால் முருகனுக்கு ஏதோ கேள்வி தெரியல, கேள்விக்கு பதில் தெரியல, ஔவையை கேட்டார்னு அர்த்தமா? இல்லை, ஔவை வந்து முருகனுக்கு தெரியாமல் தான் நம்மளை கேட்குறாரு, அதனால் நம்ம இந்த பதிலை சொல்லி தருவோன்னு அர்த்தமா? இல்லை. அப்படி இருந்தால் இவங்க இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். ஏன் இவ்வளவு நீளமாக ஒரு பாடல் பாடணும்? நமக்காக எல்லாம் நமக்காக, இதை நம்ம புரிஞ்சிக்கணும். அதுக்குள்ள என்ன பொருள் இருக்குது, எப்படி தொண்டர்கள் பெருமை எல்லாத்த விட சிறப்பு, தொண்டர் பெருமை சிறப்புன்னு சொன்னால் அவன் அங்கே ஊழியம் பண்ணி கிடக்கிறா அந்த கோயிலில் அப்படின்னு சொல்லிட்டா தொண்டர்தம் பெருமை எந்த வகையில் சிறப்புன்னு மற்றவங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் பின்னாடி வர்ற நம்மளை மாதிரி இருக்கிறவங்க புரிஞ்சிக்கணுன்றதுக்காக பண்ண ஒரு சிறிய திருவிளையாடல் இதுவும். அந்த திருவிளையாடல் வசனத்தில் சொல்லுவாங்க, இதுவும் எமது திருவிளையாடல்களில் ஒன்று. அது மாதிரி தான் இதுவும். பெரிது பெரிது புவனம் பெரிது, இந்த உலகம் ரொம்ப பெருசு அப்படின்னு நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தமிழ்கிட்ட கேட்டேன், தமிழே தமிழே பெருசு எதுன்னு நான் கேட்டேன். அப்போ வந்து இந்த உலகம் ரொம்ப பெருசு அப்படின்னு தோணுச்சு. அந்த பதிலை உனக்கு சொல்லலாமா அப்படின்னு நினைக்கிறப்போ மனசுக்கு என்ன தோணுச்சு, ஆமாம் இந்த உலகத்தை படைச்சதே நான்முகன் தானே, அப்போ படைச்ச படைக்கப்பட்ட பொருளை விட படைச்சவங்க பெரிய ஆள் தானே, அதனால் நான்முகன்னு சொல்லலாமா பிரம்மான்னு சொல்லலாமா அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் யோசிச்சா நான்முகனோ கரியமால் உந்தியில் வந்தோன். இந்த பிரம்மாவை பெரிய ஆளுன்னு சொல்லலான்னு பார்த்தா அந்த பிரம்மா திருமாலுடைய உந்தியிலேருந்து வந்தாள். அப்போது இந்த திருமால் ஒருவேளை பிரம்மாவோட பெரிய ஆளுன்னு சொல்லிடலாமா அப்படின்னு நான் யோசிச்சா, அந்த மால் கரிய மாலோ அலைகடல் துயின்றோன். ஒரு அலைக்கடல் இருக்குது, அதில் ஒரு பாம்பனையில் மால் படுத்துக்கிட்டு இருக்கார் திருமால். அப்போது திருமால் பெருசா அலைகடல் பெருசா? எது அளவில் பெருசு? அவர் அந்த அலைக்கடலில் படுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ அலைக்கடல் பெருசு அப்படி இல்லை சொல்லிடலாம் அப்படின்னு நான் நினச்சா, அந்த அலைக்கடல் இருக்கே அது குருமைய முனியின் அங்கையில் அடக்கம். இந்த குறுமுனி இருக்கார் அகத்தியர், அவருடைய கையில் அடக்கமாகி போகுது கடல். அப்போ எப்படி நான் அதை பெருசுன்னு சொல்கிறது? சரி, அப்போ அந்த அலைகடலை விட குறுமுனி பெரியவர்னு சொல்லிடலாமா? அகத்தியர் ரொம்ப பெரியாள் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னா, ம் அதுவும் பொருந்தி வரலையே. அவர் ஒரு கலசத்தில் எல்லாம் பிறந்தார். எப்படி கலசத்தில் பிறந்தார்னா, இந்த பார்வதி கல்யாணம் அந்த திருவிளையாடலுக்கு போனீங்கன்னா, அதாவது தென்கோடு உயர்ந்து போகுது, வடகோடு தாழ்ந்து போகுது. ஏன்னா பார்வதி பரமனுடைய கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. தேவாதி தேவர்கள் அவங்க இவங்க எல்லாரும் முக்கியஸ்தர் பூரா கல்யாணம் அட்டன் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற ஒரு சராசரி மனுஷ வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆயிரத்தி ஐநூறு பத்திரிகை அடித்து வைக்கிறாங்க. அரசியல்வாதியானா ஐயாயிரம் பத்தாயிரம் பத்திரிகை அடிக்கிறவங்க கூட இருக்காங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய குடும்பத்தில் ஒரு திருமணம் நடந்தால் கூட்டம் அலை மோதும். இவங்களுக்கே இப்படி இவங்களுடைய வட்டம் ரொம்ப ரொம்ப சின்ன வட்டம். அங்கே இறைவனுக்கும் பார்வதிக்கும் மலைமகள் பார்வதி வராங்க, அவங்களுக்கும் இதுக்கும் கல்யாணம் நடக்குது. அப்போ கூட்டம் எப்படி இருக்கும்? அவ்வளோ கூட்டம் வந்த உடனே அந்த மலை தாழ்ந்து போச்சான், வெயிட்டு தாங்காமல் பாரம் தாங்காமல். அது தாழ்ந்த உடனே தென்கோடு நம்ம குமரி கண்டம் மேலே வந்துடலாம். அச்சோ இப்படி ஆயிடுதே, பூமி வந்து சாய்வாக இருக்குது இப்போது, அப்போ எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு இறைவன் என்ன பண்ணார், எப்பா எப்பா அங்கே அவர் கல்யாணம் நடக்கிறதே அங்கே மலையில், இமய மலையில் யோ இமவான் மகளாக இவங்க பிறந்திருக்காங்க, அங்கே திருமணம் நடக்குது. அந்த இறைவன் என்ன சொல்கிறாரு, எப்பா எப்பா அங்கே தென்கோடு மேலே உயரம் ஆயிடுது, நம்ம பாரம் தாங்காமல் இங்கே பள்ளம் ஆயிடுது, அதனால் இதை சமப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். பூமியினுடைய இந்த பொசிஷனை மாற்றுறதுக்கு எவ்வளோ, இப்போ ஒரு பொருளை மேலே தூக்கணும் கீழே இறக்கணும்னா இப்போ என்ன வச்சுருக்காங்க, பொருள் கிரேன்லாம் வச்சுக்கிட்டு அதை ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வந்து அனுப்புகிறாரு பாருங்க, பூமி பாரத்தை பூமியினுடைய அந்த பொசிஷனை நிலைப்படுத்துறதுக்கே ஒரு ஆளை அனுப்புகிறார். யார்? அகத்தியர். அவர் இப்படி இறைவன் பார்க்குறார், அங்கே இருந்த கலசத்தை பார்க்குறாரு. அந்த திருக்காட்சி, அந்த அவருடைய நயன தீட்சையினால் அகத்தியர் அந்த கலசத்திலேருந்து வெளியில் வர்றார். அதை இந்த சொல்கிறாங்க, குருமுனியோ கலசத்திற் பிறந்தோன். அவர் ஒரு தம்மா இத்தினோண்டு கலசம் வச்சுருக்காங்கல்ல, அதிலேருந்து பிறந்து வந்தவர். அப்போது குருமுனியை விட கலசம் தானே பெருசு, அதனால் அதை சொல்லலாமா அப்படின்னு நான் நினச்சேன். அந்த கதையில் இத்தினூண்டை சொல்லிடுவோம். அவர் அகத்தியர் என்ன பண்ணுவார், அங்கே இருந்து வருவார். அவர் வர்றது இப்போ ஒரு பர்மிஷன் கேட்டுட்டு வர்றாரு. சரி சரி, இவங்கெல்லாம் உன்னோட கல்யாணத்தை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்காங்க, இப்போ நானும் கல்யாணம் பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன்ல, எனக்கு நீ கல்யாண காட்சி காமிக்கிறியாப்பா அப்படின்னு இறைவன்ட்ட அவர் உத்தரவு கேட்குறாரு. ஆ சரி சரி நீ போ, நான் காமிக்கிறேன், லைவில் போட்டுறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன நடக்குது, அகத்தியர் தெற்கு பக்கம் வர்றார். வடக்கு இமயமலையில் திருமணம், தெற்கு உயர்ந்து போச்சுன்னு இறைவன் சொன்னார். அகத்தியரை அனுப்புகிறாரு. அகத்தியர் தென் தெற்கு பக்கம் வர்றாரு. பூமியினுடைய பாரத்தை சமப்படுத்தினார். ஒரு முனிவர் பூமியை சமப்படுத்தினார். இதெல்லாம் எப்பேற்பட்ட திருவிளையாடல் பாருங்க. இதெல்லாம் பௌதிக மாற்றங்கள், அதாவது ஒரு இயற்கை மாற்றங்கள். இதை எந்த அளவுக்கு அந்த காலத்தில் எந்த எனர்ஜியை கொண்டு இதை சாதித்தார்கள். ஆனால் இப்போ இமயமலையில் என்ன சொல்கிறாங்க, கடலில் இருக்க வேண்டிய சில பொருட்கள் இமயமலையினுடைய உயரமான பகுதிகளில் கிடைக்குதுன்றாங்க. இது இப்போ ஆய்வுக்கு பிறகு கிடைக்கிற வார்த்தைகள். கடலில் இருக்க வேண்டிய பொருட்கள் இமயமலையில் இருக்கு. இமயமலை அப்போ கடலுக்கு அடியில் போயிட்டு மேலே வந்திருக்குன்றது உண்மைதான். அதான் ஆய்வாளர்கள் இப்படி சொல்கிறாங்க. ஆனால் கதையாக புராணமாக இதை வந்து எப்படி ஆவணப்படுத்தி இருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்காகத்தான் இவங்கெல்லாம் இதை சொல்லிட்டு போகிறாங்க. எப்பேற்பட்ட உண்மைகளை எதுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறாங்க. நமக்கு அப்படியெல்லாம் சொன்னால் வரலாறு படிக்க தெரியாது, பூகோளம் படிக்க தெரியாது. அப்போது எல்லாத்தையுமே பாடல் வடிவில் சொல்லி கொடுத்தாங்க. ராமாயணம் மகாபாரதமே இதிகாசங்களே ஊருக்குள்ள மக்களுக்கு தெரியணும்னா பாடல் தான்.
பாடலாக பாடி தான் கூத்தில் ட்ராமாவில் சொல்லி கொடுத்தாங்க. அது போல் வீட்டில் படிக்கிறதும் சாயந்தரம் படிக்கணுன்னால இசை வடிவில் தான் ராமாயணம் பாரதம் மகாபாரதம் படித்து பழக்கப்பட்டாங்க. பகவத்கீதை படி ஓ சில வீடுகளில் சாயந்தரம் ஆறு மணியான விளக்கேற்றிட்டு படிப்பாங்க. அப்படி ஒரு வழக்கம். அது போன்ற கதை மூலமாக பல உண்மைகளை நமக்கு இந்த பெரியவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இதெல்லாம் ஒரு ஆவணம் மாதிரி. அந்த குருமுனியும் கலசத்தில் பிறந்தோன். சரி, அகத்தியரை தான் நீ கேட்ட கேள்விக்கு அகத்தியர் ரொம்ப பெரிய ஆளுன்னு சொன்னால் சொல்லலான்னு பார்த்தா அவரோ கலசத்தில் பிறந்தார். அப்போது கலசத்தை பெருசுன்னு சொல்லிடலாமா அப்படின்னா ம் அது இந்த புவனியிலேயே ஒரு சின்ன துகள் மாதிரி ஒரு கலசம், அதனால் அதுவும் சரியான பதிலாக தெரியல. அப்போ சரி, அந்த மறுபடியும் புவி, அந்த புவியே பெருசுன்னு சொல்லிடலாமா? அந்த புவியில் சீருமான்றதுனால புவியை ரொம்ப பெருசுன்னு சொல்லிடலாமா? ம் அதுவும் சரியாக படலை. ஏன் தெரியுமா? அது அரவினுக்கு ஒரு தலை பாரம். இந்த ஆதிசேஷன் இருக்கே அதுக்கு அஞ்சு தலை, அதில் ஒரு தலையில் இந்த புவியை தாங்கிக்கிட்டு இருக்கு. அதனால் அதுக்கு இது ஒரு தலை பாரம், அதனால் இது ரொம்ப பெருசுன்னு சொன்னால் அப்போ ஆதிசேஷன் அதை விட பெருசு இல்லையா, இதையே தாங்கிட்டு இருந்தா அப்போ ஆதிசேஷனை பெருசுன்னு சொல்லிடலாமா அப்படின்னா ஐயோ அதுவும் பொருந்தாது போல் இருக்கே. அந்த ஆதிசேஷன் உமையம்மையினுடைய ஒரு விரலில் போட்டிருக்கிற, அதுவும் சின்ன விரலில் போட்டிருக்கிற ஒரு மோதிரம், கொஞ்சம் மற்ற விரலாவது பெருசாக இருக்கும், சிறு விரல் அதை விட சன்னமாக இருக்கும். அந்த விரலில் போட்ட ஒரு மோதிரம் அது. அப்போ அதையும் சொல்ல முடியாது. சரி, அவ சின்ன விரலில் போட்ட மோதிரம் அப்படின்னு சொன்னால் அப்போது உமைய பெரியவங்க அப்படின்னு சொல்லிடலாமானா ம் அதுவும் பொருந்தாது போல இருக்கே. உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம். இந்த உமையம்மை இறைவனுடைய பாதியில் இருக்காங்க, ஒரு பாகத்து ஒடுக்கம். சரி, அப்போ அப்பேற்பட்ட இறைவன் பெரியவர்னு சொல்லிடலாமா? எல்லாம் ஏதேதோ யோசித்தோம். இப்போ இறைவன் தான் எல்லாத்த விட பெரியவர் சொல்லிடலாம் டக்குன்னு. ஆனால் அந்த இறைவனை மெய்யடியார்கள் தன்னோட உள்ளத்தில் ஒடுக்கி வச்சிருக்காங்கப்பா. சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து வருவதினியே. என்ன சொல்கிறாங்க? இறைவனை சரி, இறைவன் தான் எல்லாத்த விட பெரியவர் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அங்கேயும் ஒரு சங்கடம் இருக்குது. என்னென்னா இந்த மெய்யடியார்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்க, இறைவனை பிடிச்சி தன்னோட மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்பா அதை பாரு, நான் உன்னை பிடிச்சி என் மனசுக்குள்ளே அடைச்சி வச்சுக்கிட்டேன், சிக்கனை பிடித்தேன். அதுவும் சும்மா பிடிக்கலையாம், வழுக்கிட்டு ஓடிடுற மாதிரி பிடிக்கலையாம், சிக்கனை பிடித்தேன். எங்கெழுந்து அருளுவது இனியே, நான் தான் உன்னை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேனே, இனிமேல் நீ எப்படி வெளியில் போக முடியும் அப்படின்னு மெய்யடியார்கள் சொல்கிறாங்கப்பா. அப்போ நான் நினைக்கிறேன், இந்த மெய்யடியார்களுடைய பெருமை, தொண்டர்களுடைய பெருமை தான் பெருசுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவ்வை முருகன்கிட்ட சொல்கிறாங்க. தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிது. நம்ம திரைப்படத்தில் இந்த பாடலை கேட்குறோம், நிறைய கேட்டிருப்போம். படம் பார்க்குற போது அல்லது தொலைக்காட்சியில் படம் பார்க்குற போது அல்லது பாடல்களை கேட்குற போது நம்ம இந்த பாடலை நிறைய பேர் கேட்டிருப்போம். எல்லாம் கூடுமான வரை இந்த காலத்து குழந்தைங்களில் கூட சில பேர் பல பேர் இதை கேட்டிருக்கலாம். ஆனால் இதோட பொருள் இவ்வளவு ஆழமாக இருக்குது அப்படின்றத உணர்ந்து நம்ம கேட்குறோமா? இல்லை இல்லை, விளையாட்டாக கேட்போம். அதுவும் அந்த அம்மையாருடைய குரலில் கேட்குறப்போ ரொம்ப கம்பீரமாக இருக்கும். பாடலை கேட்போம், பொருளை அப்போ யோசிக்க மாட்டோம். அதனால் இந்த பதிவு ரொம்ப ரசனையாக இருக்கும், தத்துவார்த்தமான ரசனையான பாடல் அப்படின்றதுனால இதை ஒரு பதிவாக போடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இதை ஒரு பதிவாக போட்டேன். இது எல்லாரும் கேட்டதாக இருந்தால் கூட ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடல் குருமுனி அங்கையில் அடக்கம், குருமுனியோ கலசத்திற் பிறந்தோன், கலசமோ புவியினிற்றிருமான், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம், இறைவனோ தொண்டர் தம் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிது. இந்த பாடல் மிக அழகான பாடல், அருமையான கருத்து நிறைந்த பாடல். இதில் எல்லாத்த விட கடைசியாக எனக்கு ஒரு சின்ன கருத்து. அப்பேற்பட்ட தொண்டராக நாம் மாறிட்டோன்னா அந்த இறைவனை பிடிச்சி உள்ளே வச்சிடலாம் பாருங்க. எல்லாம் உள்ளதான் இருக்காரு, அவர் வேற எங்கேயும் இல்லை. சுவாமிகள் Rediyapati Swamigal, உன்னை படைத்தவனாரு உனக்குள்ளே இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவார். எந்த இடத்துல எல்லாம் எந்த பொருள் இந்த உலகத்தில் கண்ணை பார்க்கும்படியாக இருக்கோ, க கண்டோ அது கண்டிடும் பொருள்கள் பற்பலவாயும் காணொணா பல பொருளாயும் விண்டிட முடியா பல பொருளாயும் வேறுமாம் பல பொருளாயும் இருக்கிறது இறைவன்.
கண்டிடும் பொருள்கள் பற்பலவாயும் காணோனா பல பொருளாயும் விண்டிட முடியா பல பொருளாயும் வேறுமாம் பல பொருளாயும். அப்படி இருக்கக்கூடிய அந்த இறைவனை நம்ம எவ்வளவு சுலபமாக உள்ளத்தில் அடைச்சி வச்சுட்டா நமக்கு எல்லாம் கிடைச்சிடும் பாருங்க. நம்ம எல்லாம் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் சுலபமாக அடைய முடியும். அந்த உள்ளே இருக்கிற இறைவனை தேடுறது தான் உண்மையான ஆன்மீகம். அந்த சாதிச்ச செய்து முடித்த தொண்டர்களுடைய பெருமையை உண்மையிலேயே சொல்கிறதுக்கு பெரிதுன்னு சொல்கிறதுல என்ன சந்தேகம் இல்லை. ஆனால் ஒரு வார்த்தையில் சொன்னால் இது யாருக்கு புரியும்? முருகன் கேட்குறார், பெரிது எது பாட்டி அப்படின்னு கேட்டால் தொண்டர்கள் பெருமை பெரிது அப்படின்னா நமக்கு புரியுமா? எவ்வளவு அழகான இந்த கருத்து, இந்த தமிழ், இந்த ஆன்மீகம் எவ்வளவு அற்புதமானது. இது எல்லாமே அழகாக இருக்குன்றது மட்டும் இல்லை, ஆழமாகவும் இருக்கிறதுனால இந்த தமிழோட சிறப்பையும் நம்ம இது வழியால் தான் அந்த தமிழோட சிறப்பை உணர முடியும். வெறும் ஆனால் ஆவணான்னா தமிழோட சிறப்பு நமக்கு புரியாது. இந்த எழுத்துக்களை வச்சு என்னெல்லாம் அற்புதங்களை காமிச்சிருக்காங்க, என்னெல்லாம் நமக்கு மெய்யுணர்வுகளை ஏற்படுத்தி இருக்காங்க, பதிப்பசுபாச உண்மைகளை சொல்லி இருக்காங்க, உயர்வை சொல்லி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறப்போ இந்த பாடல் எனக்கு பிடிச்சிருந்தது. அதை கேட்குறப்போ சொல்லணும்னு தோணுச்சு. காதால் கேட்டதை வாயால் சொல்லணும் அப்படின்ற ஆசையினால் இந்த பதிவு போட்டேன். வாழ்க வளமுடன். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழிய நாடும் மெய்மெய், வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. வாழ்க வளமுடன். இது முன்னாடி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.